மாலத்தீவு, போரா போரா அல்லது Tahiti போன்ற இடங்களில் தண்ணீரில் மிதக்கும் வீடுகளில் ஒருமுறையாவது தங்கி ஓய்வு எடுக்க வேண்டும். தெளிவான நீரை பார்த்தபடியே காலையில் எழுந்திருப்பது, மீன்களுடன் சேர்த்து நீச்சலடிப்பது போன்றவை சிறப்பான அனுபவத்தை தரக்கூடும். inca பாதை வழியாக பெருவில் உள்ள மச்சு பிச்சுவின் புகழ்பெற்ற கோட்டைக்கான மலையேற்றம் பயணம் புதுமையான அனுபவத்தை தரக்கூடும். கரடுமுரடான மலைப்பகுதிகள், inca இடிபாடுகள் மற்றும் காடுகள் வழியாக பயணிக்க வேண்டியிருக்கும். நேபாளத்தில் உள்ள everest பேஸ் கேம்ப் மலையேற்றம் சாகச ஆர்வலர்களின் கனவு ஸ்பாட்டாகும். அழகிய மலைப்பாதையில் பயணித்து இலக்கை அடையும் போது everest சிகரத்தின் சிறந்த காட்சியை ரசிக்கலாம். இந்த பயணம் வானிலை, கடினமான நிலப்பரப்பால் பல சவால்களை கொண்டிருக்கும். ஆஸ்திரேலியாவின் Great Ocean Road-இல் பிரமிப்பில் ஆழ்த்தும் சாலை பயணத்தை மேற்கொள்ள முடியும். பன்னிரண்டு அப்போஸ்தலர்களின் பாறை வடிவங்கள், பசுமையான மழைக்காடுகள் மற்றும் பிரமிக்க வைக்கும் கடலோர காட்சிகளை அனுபவிக்கலாம். தாஜ்மஹால், கொலோசியம், மச்சு பிச்சு, கிறிஸ்ட் தி மீட்பர், சிச்சென் இட்சா, பெட்ரா மற்றும் சீன பெருஞ்சுவர் ஆகியவற்றை வாழ்வில் ஒருமுறையாவது பார்த்துவிட வேண்டும். ஒவ்வொரு தளமும் ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை பார்வையாளர்களுக்கு வழங்குகிறது. ஆப்பிரிக்காவின் தேசிய பூங்காக்கள் மற்றும் வனவிலங்கு காப்பகங்களில் சஃபாரி ரைடு தவறாமல் மேற்கொள்ளுங்கள். இந்த சஃபாரியில் சிங்கம், யானை, எருமை, சிறுத்தை மற்றும் காண்டாமிருகம் ஆகிய விலங்குகளை அதன் இருப்பிடத்திலே கண்டு ரசிக்க முடியும். அஜியன் கடல் வழியாக பயணித்து மாயாஜால கிரேக்க தீவுகளை ஆராய செய்யுங்கள். பழங்கால இடிபாடுகள், அழகான கிராமங்கள் மற்றும் அழகிய கடற்கரைகளை ரசித்தபடி அந்த இடத்தின் வளமான வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நார்வே, ஐஸ்லாந்து, கனடா அல்லது அலாஸ்கா போன்ற இடங்களில் நோர்தர்ன் லைட்ஸ் எனும் வானியல் அதிசயத்தை கண்டு ரசிக்கலாம். வளிமண்டலத்தில் நடக்கும் வேதியியல் வினையால் வானில் நீலம் பச்சை நிற ஒளிகள் தெரியும். அவற்றை இரவு நேரத்தில் பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அமேசான் மழைக்காடுகள் பூமியில் பல்லுயிர் நிறைந்த பகுதிகளில் ஒன்றாகும். அமேசான் நதியில் பயணிப்பது அபூர்வமான வனவிலங்குகளை சந்திப்பது மட்டுமின்றி பழங்குடி சமூகங்களின் தனித்துவமான கலாச்சாரங்களையும் அனுபவிக்க செய்யலாம்.